என்ன ஆ எவ்வளோ நாளா?
கால் வலி.
பேர் சொல்லுவாங்க.
ஆறு
அவ்வளவுதான்.
ஆ
நான் சொல்றேன்.
ஆறு மாசம்
ஆ ரைட்டுமா.
ஆறு மாசமா கால் வலி நடக்க முடியாது.
ஆறு மாதத்துக்கு நிறைய இருக்குங்க. படம் சொல்லலாமா?
வெளியூர்ல வெளியூர்ல இருக்கோம் ஐயா.
ஆ
திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து வர்றோம்.
திண்டுக்கல் முன்னே சொல்ல அழைச்சிருப்ப இல்லை உங்களை.
திண்டுக்கல். ஆமா, உங்களை பார்த்து போக வந்தான். முடியல, நல்லா இருந்தாங்க,
வேதத்துல கிடையாது.
ஆ இல்லை இல்லை திண்டுக்கல் சொன்னா முன்னாடி அழைச்சிருப்ப இல்லை உங்களை நான்.
நடந்துட்டு இருந்தா அந்த திடீர்னு
எல்லாமே ஒரு கூட வாங்க முடியாது. உட்கார்ந்த இடத்துல
வச்ச மாதிரி ஏதோ பண்றேன். கோயிலுக்கு போயிட்டு
காட்டு காட்டு அது ஒன்று அது உள்ள பார்த்து
சொல்லவே இல்லை. வந்த உடனே சொல்லணும். தூரமா போறவங்க திண்டுக்கல் எல்லாரும்
சொல்ல இல்லை. திண்டுக்கல் சொன்னா அழைச்சிருப்ப இல்லை முன்னாடியே.
திண்டுக்கல் எங்க? திண்டுக்கல் எங்க?
நடந்து போங்க இப்போ.
திண்டுக்கல், மதுரை, திண்டுக்கல்.
இவரும் திண்டுக்கல் தேனி தான் இவரும்.
தேனியா?
திண்டுக்கல் அங்கங்க இதுக்கு பக்கத்துல மதுரையா திண்டுக்கல்.
இல்லைங்கய்யா, திண்டுக்கல் எந்த இடம்?
என்ன ஊரு?
திண்டுக்கல்
திண்டுக்கல் தாண்டி சொல்றீங்க அப்புறம்.
திருச்சியை தாண்டி திண்டுக்கல்
ஐயா, திண்டுக்கல்ல எந்த ஏரியால இருக்கீங்க? அதை பக்கத்துல
Bus stand bus stand Arokiya Mata street.
bus stand பக்கத்துலயேம்மா.
ஆரோக்கியமா ஸ்ட்ரீட்டா?
ஆ,
பாத்துருக்கீங்களா?
அதான் திண்டுக்கல் திண்டுக்கல் தாண்டி என்னதுமா நடமா
இல்ல அங்கேதான். எந்திரிமா,
கடுகு நூறு
ஜேபி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல.
நடக்க முடியல, சரியா நடக்கிறது கஷ்டம்.
விடுங்க விடுங்க, நடப்பாங்க நடந்து போங்க. கூட பிடிச்சிக்க பின்னாடியே போக விழுந்துட்டா பிடிச்சிக்கிறீங்க. கையை பிடிக்காம விடுங்க. கூட கூட நீங்க போக உங்க கையை விட்டுட்டு ஆ நடமா.
ஐயா செஞ்சாங்கல்ல, செய்ய முடியாது. வீட்டுல பசங்க இருப்பாங்கல்ல, இப்ப ஏன் காலம் நானே செய்ய முடியாது. ஒருத்தர் செஞ்சா தான் நம்ம செய்ய முடியும்.
கல்யாணம்
பசங்க செய்ய என்ன செய்யணுங்க?
அது
எங்கெங்கயோ போய் எவ்வளோ செலவு பண்றேன்.
எப்படி பாருங்க, கொஞ்சம் குறையிலையா?
தெரியல.
ஒரு நாளைக்கு நாலு பேர் செய்யுங்க. செஞ்சா தான்
வைமா வைமா காலை வைமா காலை
பண்றீங்களா? சரிங்களா? அது கனவுலே வராது உங்களுக்கு.
அவங்க சொல்லு வரல.
கொஞ்சம் அதிகம் செய்யுங்க. செய்ய செய்ய தான் குறையும். ஆமா, சரிங்களா? உங்களுக்கு திருப்தியா இருக்கா? ஆமா, வீட்டுல செய்யுங்க மாதிரி.
ஐயா, நானும் சிமாக்கா
அது தெரியுமா?
பரவாயில்ல. ஆடு எந்திரிச்சு போகாம உட்காந்துக்குது.
வாக்கு கேட்கறதுக்காக, வாக்கு கேட்கணும் பிள்ளைக்காக
ஆ?
வாங்க
கல்யாணத்துக்கு. ஐயா எப்ப சொன்னாரு
வாங்க ஐயா.
அப்ப கேட்டிருக்கலாம்.
தெரியாது எனக்கு.
அப்படியே வாங்க, அப்படியே.
இல்லையா?
ஐயோ.
இருங்க இருங்க இருங்க. வலி சரியானுமா? அப்படி சரியானுமா? அப்படி அப்படியே இருக்குமா? ஆ கொஞ்சம் இருங்க, பொறுத்துக்கணும்ல. எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தீங்க. இருங்க இருங்க இருங்க. கையை எடுங்கம்மா. ஆ
வீட்டுல இந்த மாதிரி பண்ணணும். ஆ பண்ண குறைஞ்சிரும்.
ஆ
அப்படி ஏதாவது கூட எங்க நம்பர்ல ஃபோன் பண்ணீங்கல்ல, ஃபோன் அடிங்க.
ஆ சரிங்க.
பாருங்க, இருக்கான்னு பாருங்க.
ஏந்திருங்க.
எப்படி
கை விடுங்க, கை விடுங்க, அவங்களே நான்
நீங்க விடுங்க,
சாரி சரி பண்ணலாம்.
கை விடுங்க, விடுங்க, விடுங்க.
நீங்க போட்டு ஆ திரும்புங்க அப்படியே.
வழிவாக்கா இருக்கு? பரவாயில்லையா? ஆ உட்கார். போதுமாய்யா? ஆத்தா போயிட்டாங்களா? ஆ உட்கார். இப்போ மூணு பேர் தூக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? இவன் வாக்கால நடந்துட்டான் பாரு.
எப்படி இப்ப வரும்போது இப்படிதான், இப்ப எப்படி இருக்குது? வாங்க, வீட்டுல இது மாதிரி செய்யணும்.
ம்.
எங்கேயோ வைத்தியம் பண்ணீங்களா போய்?
டாக்டர் தான் பார்க்குறோம், வேற எங்கேயும் போகல.
வேற எங்கேயும் போனீங்களா?
கீழே உட்காந்தா எந்திரிக்க முடியாது.
சுத்தம்.
தலை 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 தலை
இருக்கா இருக்கா நல்லா இருக்கணும் இல்லை, நல்லா இருக்கணும், நடக்கணும் இல்லை, நீ நீ நல்லா நடக்கணும் இல்லை, நடந்து போக.
எந்திரிச்சு
மூணு பேரும் தூக்கிட்டு வந்தாங்க, ரெண்டு பேரும் இப்படி சொன்னாங்க. இப்ப எப்படி நடக்கிறீங்க? இப்ப எப்படி எப்படி நடந்து போங்க தாத்தா, நடந்து போமா.
ஓ,
கால் நேரா வை.
நடந்துட்டே இருக்கும்போது விழுந்துடுறாங்க முடியாம.
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க எங்க விழுந்துறாங்க. எப்படிமா இருக்கு? பரவாயில்லையா? கேட்டுங்க, உட்காருங்க. வேற வேற என்ன கை இடுப்பா?
இடுப்புல இல்ல, இங்க இருந்த
ஆ, அதை திரும்ப பண்ணியாச்சு. நீ வீட்டுல போய் பண்ண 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 குறைஞ்சிரும். வீட்டுல பண்ண பண்ண குறைஞ்சிரும். நீ வேற என்ன பிரச்சனை உனக்கு?
இது திடீர்னு வந்ததுதாங்க.
பிரச்சனை இல்லை,
இதா
ஆமா.
திடீர்னு வந்தது.
அதான் ஐயா இப்பதான் நடந்தால பரவாயில்ல சொல்லி கொஞ்சம் இருக்குதான் செய்யும்.
ஆ
வீட்டுல நீ பண்ணிக்கிற வேலையா?
சரிங்க.
ஏம்மா இன்னைக்கு பரவாயில்லையா இல்லையாம்மா?
கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ, அதுதான் போதும். இல்லை நீங்க வீட்டுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆ
இப்ப அவருக்கு வயிற்று வலி, வயிற்று வலி,
ஆ,
வயிற்று வலி பையனுக்கு வயிற்று வலி.
இருங்க இருங்க. ஒரு வலிக்குதா?
நைட்டில் சாப்பிட்டு படுத்து மாதிரி.
வலிக்கு தானே? சீக்கிரம் பாருங்க.
ம்
இருக்காவது சொல்லி பாருங்க.
இல்லை.
இல்ல இல்ல இந்த நான் மட்டும் வாயில போட்டு குடிங்க. வீட்டுல வாங்க குடிங்க. குனியா
குனிங்க குனிங்க.
இது கொஞ்சம் வாயில போட்டு குடிச்சு நல்லாவே சாப்பிடலாம் இல்லையா?
ஆ சரி
தண்ணியில போட்டு குடிக்கணும்.
சரி. நாங்கள் திண்டுக்கல்ல இருந்து பல நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அது தீரலை. இங்கே வந்தால் தீந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை முழுசாக வந்தது. நாங்கள் திண்டுக்கல்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்து ஐயாவை பார்த்தோம். பார்த்து முடிஞ்ச அளவுக்கு அவரும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு அதுக்கு பிறகு வந்து எல்லாம் செஞ்சார். இப்போ வலி ஓரளவுக்கு எங்களுக்கு குறைந்திருக்குது. இது மீண்டும் முழுசாக நலமாகும்னு எங்களுக்கு தெரியுது. அந்த நம்பிக்கை இருக்குது. ஐயா ரொம்ப நல்லா கவனிக்கிறாரு. இது வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது.